நார்மலாக அந்த ஃபேமிலி என்டர்டெய்னர், கிட்ஸும் பேரண்ட்ஸோட ரிலேஷன்ஷிப் பற்றி ரொம்ப அழகாக எடுத்திருக்காங்க. சிவாவோட ஒரு வேறு விதமான ஒரு நடிப்பு நல்லா இருந்தது.
ரெண்டு பேரோட காம்போ ஒர்க் அவுட் ஆகுது.
படம் ஃபுல்லாக நீங்கள் ஜாலியாக உட்காந்து சிரிச்சு பார்க்கலாம், நல்லா இருக்கு.
இந்த வாரத்துக்கான ஒரு வெற்றி படமா இருக்கு.
கண்டிப்பாக.
ரொம்ப ரசிக்கக்கூடிய விஷயமா காட்டியிருக்கிறது. ரொம்ப ரொம்ப ஃபேமிலிக்கு ஒரு நல்ல ஒரு பாடமாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இதை வச்சு எல்லாருமே லைஃப்பில் எக்ஸிக்யூட் பண்ணும்போது அது இன்னும் பியூட்டிஃபுல்லாக ரொம்ப அழகாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். Thank you so much. எல்லாமே எப்படி சொல்கிறதுனா, நம்ம அந்த இடத்துல இருக்கும்போது காமெடியாக எடுத்துப்போமான்னு தெரியாது. சிவா சார் வச்சு இந்த படத்தை எடுத்ததுனால அது ரொம்ப காமெடியாக நல்லா சூப்பராக இருக்கு. என்னங்க சார்? சாங்ஸா? எல்லாமே ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட்டான ஃபீலில் இருக்குது சார். ஒரு மாதிரி ஜாலியான ஒரு வேலை கொண்டு போயிருக்காங்க. சாங்ஸ் கூட எல்லாமே நிதர்சனம். எல்லாருமே வந்து படத்தில் எனக்கு தெரிஞ்சு அவங்க சொல்ல வர விதம் எப்படி நான் பார்க்குறேன் அப்படின்னா, நம்ம வந்துட்டு அப்படியே நம்ம காசு பணம்னு ஓடாம சுற்றி இருக்கிற விஷயத்தையும் பார்க்கணும். நம்ம குழந்தைங்களோட ட்ராவல் பண்ணும்போது நாமளும் குழந்தைங்களா ட்ராவல் பண்ணுற விஷயம் நல்லா இருக்குன்றதை நான் இதில் பார்க்குறேன். Thank you.
படம் நல்லா இருந்துச்சு. ஃபர்ஸ்ட் ஹாஃப் செகண்ட் ஹாஃப் ரெண்டுமே நல்லா இருந்துச்சு. கண்டிப்பாக எல்லாரும் பார்க்கணும். அதான் ரொம்ப ஃபாஸ்ட் மூவிங் வேர்ல்டில் விட்டுட்டு ஒரு தனியாக பிரேக் எடுக்கிறது எவ்வளோ முக்கியம் அப்படின்னு ரொம்ப எம்ஃபசைஸ் பண்ணியிருக்காங்க. நல்லா இருந்துச்சு. ஒரு மாதிரி துரு துருன்னு காமெடி ரொம்ப சிரிக்கிற மாதிரி அப்படி எக்ஸ்பெக்ட் பண்ண வேணாம். பட் ரொம்ப ஹார்ட் வார்மிங்காக நல்லா இருந்துச்சு. அப்படிலாம் இந்த நிறைய சாங்ஸ் இருந்துச்சு. பட் எல்லாமே கதையோட ரொம்ப என்ஜாய் பண்ணி பார்க்குற மாதிரி தான் இருந்துச்சு. ரொம்ப டிராகிங்காலாம் இல்லை, நல்லா இருந்துச்சு. எல்லாரும் வந்து பார்க்கலாம்.
ரொம்ப நல்லா இருக்கு படம். ஃபேமிலியோட வந்து பார்க்கலாம், கிட்ஸை கூட்டிட்டு வந்து பார்க்கலாம். ஸோ அது வரைக்கும் ஹாப்பியா இருந்துச்சு. ஃபன்னா இருக்கு, சிரிச்சுட்டே இருக்க மாதிரி இருக்கு, ஜாலியா இருக்கு. ரொம்ப நல்லா பண்ணியிருக்காரு. டவுட்டா இருந்துச்சு எப்படி இந்த காம்போ செட் ஆகும்னு, பட் ரொம்ப அழகா செட் ஆயிருக்கு. ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஆமா, எல்லாம் நிறைய சாங்ஸ் இருந்துச்சு. சாங்ஸ் எல்லாம் மெசேஜஸா கன்வே பண்ண மாதிரி இருந்துச்சு. லைக் நீங்க அது படம் பார்க்கலாம். நான் சொன்னா அது டிஸ்டர்ப் ஆகும். நீங்க படம் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ரொம்ப நல்லா இருக்கு, ரொம்ப நல்லா இருக்கு.
நல்லா இருந்துச்சு. ஆனால் அந்த அளவுக்குலாம் போகாதீங்க. நான் காமெடி எக்ஸ்பெக்ட் பண்ணி தான் நான் வந்தேன். நான் படம் நல்லா இருந்துச்சு. நல்லாவே அதான் நல்லா இருந்துச்சுண்ணா. நான் காமெடி எக்ஸ்பெக்ட் பண்ணி தான் வந்தேன். சிவா சார் படம்னாலே காமெடியாக இருக்கும், என்டர்டைன்மெண்ட்டாக இருக்கும். அதை நினச்சி தான் வந்தேன் நான். யாருன்னா நல்லா நடிச்சிருந்தாங்க. ஆமாண்ணா. அந்த அளவுக்குலாம் அவ்வளோ நோட்டீஸ் பண்ணி பார்க்க மாட்டேன்.
அந்த ஃபாதர் சன்னோட ரிலேஷன்ஷிப் நல்லா காமிச்சிருந்தாங்க. அவங்களுக்குள்ள அட்டாச்மெண்ட்டை நல்லா காமிச்சிருந்தாங்க இந்த படத்தில். எனக்கு அது பிடிச்சிருந்துச்சுண்ணா.
படம் நல்லா இருக்குது.
படம் நல்லா இருக்கு. பார்க்கலாம், நான் ஃபேமிலியோட வந்து பார்க்கலாம் நல்லாவே.
படம் நல்லா இருந்துச்சு, காமெடி நல்லா இருந்துச்சு, குட்டி பையன் நல்லா பண்ணியிருந்தாபடி.
அவர் சிவா சிவா படம் ஃபுல்லாகவே காமெடியாக இருக்கு.
அவங்களும் நல்லா பண்ணியிருந்தாங்க. காமெடியாக தான் இருந்துச்சு.
மற்ற வந்து படம் என்ன மெசேஜ் சொல்கிறாங்க?
ஃபேமிலியோட ஒன்றி இருக்கணும். அப்பா அம்மா வேலைக்கு விட்டுட்டு போகிறாங்களே பசங்களை, அந்த மாதிரி இல்லாமல் கொஞ்சம் ஃபேமிலி பார்த்தா நல்லா இருக்குங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க.
ஃபுல்லாக போகுது, தமிழ் காமெடியாக போகுது.
ம் ம் thank you.
படம் சூப்பராக இருந்தது ப்ரோ. எல்லாமே பார்க்குற மாதிரி தான் இருந்தது படம். ஒரு மெசேஜ் மாதிரி கன்வே ஆகிருக்கு. ஸோ கண்டிப்பாக இப்போ பேரண்ட்ஸ் இருக்காங்க, வேலைக்கு போகிறாங்கன்னா அவங்களுக்கு வந்து இப்போ குழந்தையோட எப்படி டைம் ஸ்பெண்ட் பண்ணணும் அப்படின்றது வந்து ஒரு நல்லா அழகாக சொல்லியிருக்க மாதிரி இருந்தது மூவி. படம் ஃபுல்லாகவே காமெடின்னு முடியாது, சென்டிமெண்ட்டும் இருக்குது சரிங்களா. ஒரு அழகாக சென்டிமெண்ட் போய் அழகிற ஸ்டேஜுக்கு போயிட்டா அந்த இடத்துல ஒரு காமெடி, அதெல்லாம் ட்விஸ்ட்டாக ப்ளாட்டாக நல்லா இருந்தது அந்த ட்விஸ்ட் ப்ளாட்டை. ஸோ அதுதான் சார். இப்போ என்ன அப்படின்னா வந்து இப்போ இருக்க சொசைட்டியில் வந்து எல்லா பேரண்ட்டும் வேலைக்கு போயிடறாங்க குழந்தைய விட்டுட்டு. அந்த குழந்தைக்கு என்ன அஃபெக்ட் ஆயிருக்கோ அதை அழகாக தெரிஞ்சிருக்க காட்டியிருக்காரு. அதை இப்போ பேரண்ட்ஸ் பார்க்குறாங்க அப்படின்னா கண்டிப்பாக இன்னும் கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணுவாங்க குழந்தைங்க கூட. அந்த குழந்தைங்களுக்கு அது இன்னுமே ஹாப்பி ஆகும். கண்டிப்பாக ஒரு சேஞ்சஸ் வரும் பேரண்ட்ஸ் கிட்ட பார்த்தா. சாங்ஸ் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா 19 சாங்ஸ் இருக்குது. ஆனால் நீங்கள் அதை பார்த்தீங்கன்னா வந்து ஒரு பெரிய பெரிய சாங்ஸ் மாதிரி இல்லை, எல்லாமே ஒரு பேக்ரவுண்ட் வேர்ஷன் மாதிரி நல்லா இருந்தது. படம் சூப்பராக இருக்குது, ஓவரால் நல்லா இருந்தது. கண்டிப்பாக ஃபேமிலியோட பார்க்க வேண்டிய மூவி தான். Thank you sir.